Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays.
Padmanathan, கடந்த மூன்று மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாக ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் இன்றி களையிழந்த நிலையில தற்போது தொடர்ந்து தமிழகத்தில் நயாகரா என்று அழைக்கப்படும் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்துக்கு சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாகவே அதிகரித்து வருகிறது. கடந்த மூன்று தினங்கள் விடுமுறை முன்னிட்டு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை விடுமுறை முன்னிட்டு தமிழகத்துக்கு சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் நயாகரா என்று அழைக்கப்படும் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திற்கு சுற்றுலா பயணிகள் வந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் காலை முதலே படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா சினி ஃபால்ஸ், மெயின் அருவி, தொங்கு பாலம் பகுதிகளெல்லாம் சுற்றுலா பயணிகள் பார்க்கும் இடமெல்லாம் தற்போது பிரம்மாண்டமாக சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் வந்து தற்போது படகு செய்தும் எண்ணெய் மசாஜ் செய்து கொண்டும் தற்போது மீன் சமையல் செய்து உண்டு கொண்டும் வருகிறார்கள். அதே போல கடந்த மூன்று மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் வருகை படி குறைந்த நிலையில தற்போது மீண்டும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.